இந்த ambulance சத்தம் கேட்டுச்சுன்னா ஒரு உயிர் அங்கே தன்னுடைய வாழ்க்கைக்காக துடிச்சிட்டு இருக்கிறது தான் எல்லாத்துக்கும் உடனே எண்ணங்கள் வரணும். அப்படி எண்ணம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக விலகுங்கிறது வந்து ரிஃப்ளெக்ஸ், அனிச்சை செயலாக நடக்கும். மயக்கம் வேற, ஆல்கஹால்னால வரக்கூடிய அந்த தடுமாற்றமும் அந்த மயக்கம் வேற. ஆல்கஹால் குடிக்கும் போது நீங்கள் அவங்களுக்கு பெயின் ரிலீஃப் இருக்காது. ஈத்தர் கொடுத்து அனஸ்தீசியா கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு அந்த மயக்கமும் தலை சுத்தலும் வாந்திக்கும் இதெல்லாம் இருக்கக்கூடியதை போஸ்ட் அனஸ்தட்டிக் சிக்னஸ்ன்னு சொல்லுவோம். கொரோனா வந்தவங்களுக்கு மூச்சு திணறல் வரும், ஆக்சிஜன் குறைஞ்சி போயிடும், ventilator இல் போடுறாங்க. ventilator இல் போட்டால் கொரோனா வியாதி சரியாகாது. ஸோ வென்டிலேட்டருங்கிற இந்த பொதுவான பயம்தான் எங்களுக்குமே ரெகுலராக நாங்கள் பேஷண்ட்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் கூட வென்டிலேட்டர்னு சொன்னால் பயப்படுறவங்க தான் அதிகம். நம்ம டாக்டர் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் PC Vijayakumar, மயக்கவியல் நிபுணர் மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு நிபுணர்.
இப்போ போதையில் ஒரு accident ஆகுது, அவர் பயங்கர போதையில் இருக்காரு. ஆனால் அவருக்கு சர்ஜரி பண்ணணும், அவரை அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவர் ஆல்ரெடி போதையில் இருக்காரு. இப்போ அனஸ்தீஷியா அதுக்கு அவருக்கு கொடுத்து பண்ணக்கூடிய நிலைமை வருமா? அப்படி பண்ண முடியாமல் போகலாமா?
அது நிறையா பேர்த்துக்கு இருக்கக்கூடிய மிஸ்கன்செப்ஷன். நீங்கள் பார்த்தீங்கன்னா மயக்கத்தையும் ஆல்கஹால் போதையும் ரெண்டும் ஒன்றாவே பார்ப்பாங்க. மயக்க டாக்டருமே கூட ஏதோ ஆல்கஹால் கொடுத்து மயக்கம் கொடுக்குறவராக தான் நிறையா பேர் பார்ப்பாங்க. மயக்கம் வேற, ஆல்கஹால்னால வரக்கூடிய அந்த தடுமாற்றமும் அந்த மயக்கம் வேற. ஆல்கஹால் குடிக்கும் போது நீங்கள் அவங்களுக்கு பெயின் ரிலீஃப் இருக்காது, போதையில் இருப்பாங்க. ஆனால் கத்தி வச்சிங்கனாலோ அல்லது தோலில் ஒரு கிழிச்சிங்கன்னா கூட அந்த பெயினுக்காக கை காலை அசைச்சு இரிட்டபிளாக ஆகக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அந்த காலத்திலெல்லாம் அபின் அப்படிங்கிற அது மாதிரியான மார்ஃபின் சம்மந்தப்பட்ட மருந்துகள் எல்லாம் இலதலையாக கிடச்ச சமயத்தில் அதை கொடுத்து அதில் கஷாயம் காய்ச்சி அதை கொடுத்து அந்த பேஷண்ட்டுக்கு மயக்கத்தை உண்டாக்குன ஹிஸ்ட்ரியெலாம் உண்டு. ஆனால் நம்ம கொடுக்குற இந்த நவீன மயக்கம் வந்து இந்த ஆல்கஹால் மயத்துக்கு கிட்ட கூட கிடையாது. அதெல்லாம் டோட்டலி டிஃப்ரெண்ட். ஸோ ஆல்கஹால் அதிகமாக குடிச்சிட்டு போதையில் வரக்கூடிய பேஷண்ட்டுக்குமே கூட அனஸ்தீசியா அவசியம். அந்த ஆல்கஹாலிசத்தில் எந்தெந்த மருந்துகளை குறைவாக கொடுக்கணும், எதை அதிகமாக கொடுத்தா அவனுக்கு பண்ணலாம், மயக்கமே இல்லாமல் உணர்விளக்க செய்து அந்த பாகத்துக்கு மட்டுமே ஆப்ரேஷன் பண்ணிக்கக்கூடிய அந்த ரீஜனல் அனஸ்தீசியா டெக்னிக் எல்லாமே இந்த போதை ஆளுங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
சர்ஜரி முடிஞ்சு இந்த மயக்கம் தெளிய எவ்வளோ நேரம் ஆகும்?
இப்போ அகெயின் நம்ம ஒவ்வொரு சமயத்துலையுமே நம்மளுடைய பழைய ஹிஸ்ட்ரியை நீங்கள் இப்போ அனஸ்தீசியா பார்த்தீங்கன்னா 160 வருஷம் தான் ஆயிருக்குது அதனுடைய பிறப்பே. ஃபஸ்ட் அனஸ்தீசியா ஈத்தர் அப்படிங்கிற ஒரு மருந்தை வச்சு தான் கொடுத்தாங்க. அந்த ஈத்தருங்கிற அந்த மருந்து வச்சு கொடுத்த அந்த அனஸ்தீசியாவில் போஸ்ட் அனஸ்தீசியா சிக்னஸ் உண்டு. ஈத்தர் கொடுத்து அனஸ்தீசியா கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு அந்த மயக்கமும் தலை சுத்தலும் வாந்திக்கும் இதெல்லாம் இருக்கக்கூடியதை போஸ்ட் அனஸ்தட்டிக் சிக்னஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ நவீன அனஸ்தீசியாவில் ஆப்ரேஷன் முடித்த 10-15 நிமிஷத்துலேயே பேஷண்ட் கண்ணை திறக்கலாங்க. பேஷண்ட் நமக்கு சொல்லக்கூடியதுக்கு ஒபே பண்ணி கமெண்ட்ஸை திருப்பி செய்கிற போது மட்டும்தான் அவங்கள ரெக்கவரி ரூம்லேருந்து வார்டுக்கே அனுப்புகிறோம். ஸோ இப்போ ரெக்கவரிங்கிறது வந்து போஸ்ட் அனஸ்தீசியாவில் ரொம்ப அதிகம். வெரி ரேர்லி பெரிய மேஜர் சர்ஜரியில் என்ன பண்ணுவோம்னா, மயக்கத்துலேருந்து உடனே பேஷண்ட்டை வெளியே எடுத்துட மாட்டோம். ஏன்னா அந்த சர்ஜரிக்கு இன்னும் சில மாற்றங்கள் உங்கள் உடம்புல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற போதும், அவங்கள மயக்கத்தில் வச்சுருக்கிறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு உண்டுங்கிறதுனாலையும் 1 or 2 days வென்டிலேட்டரில் இருக்கிறது உண்டு. சில தலைக்காயங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுவோம். இல்லை தலையில் பண்ணுறக்கூடிய நியூரோ சர்ஜிக்கல் ப்ரொசீஜரில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மயக்கத்தில் 4 or 5 days கூட இருக்க வேண்டிய வாய்ப்புகளும் உண்டு. பொதுவாக செய்யக்கூடிய சிறு சிறு அறுவை சிகிச்சைகளுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த அனஸ்தீசியா உடனடியாக அவங்க உடம்புலேருந்து வெளியேறிடும். ரெண்டாவது, அந்த அனஸ்தீசியால் சைடு எஃபெக்ட் பின்னாடி உண்டான்னு கேட்பாங்க. இன்றைக்கி நான் அனஸ்தீசியா கொடுத்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன், இந்த அனஸ்தீசியானால எனக்கு பின்னாடி ஏதாவது ஆபத்து உண்டுன்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. ஒன்ஸ் அனஸ்தட்டிக் ட்ரக்ஸ் உங்கள் உடம்புலேருந்து வெளியே போச்சுன்னா அது வந்து போனதுக்கான எந்த தடயத்தையும் விட்டு போகிறதில்ல. ஸோ அனஸ்தீசியா முடிச்சுட்டு வெளியே வந்து கண்ணை திறந்துட்டிங்கனாவே you're out of anaesthesia. அது வந்து ரொம்ப அந்த அளவுக்கு டைட்ரேட் பண்ணி மணிக்கு கணக்காக கொடுக்கக்கூடிய அந்த டெக்னிக்ஸ் எல்லாம் இப்போ ரொம்ப வளர்ந்துருக்கு விஞ்ஞானத்தில்.
ventilator அப்படின்னாலே ஒரு பயம் எல்லார்கிட்டயுமே இருக்கு. ஐயோ ventilator வைக்க போறாங்களா, சில இதுக்கு ventilator வச்சாகணும், அதுக்கப்புறம் கியூர் ஆனவங்கன்னு இருப்பாங்க. இல்லை, இந்த ventilator வைக்கிறதுக்கு எந்த காரணத்தினால வைக்கிறோம், அதை எடுக்கிறதுனால உயிர் பழிச்சவங்களும் இருக்காங்க, இல்ல ஆபத்தான சூழ்நிலையை தாண்டி வந்தவங்களும் இருக்காங்க. அது
கண்டிப்பாக அந்த ventilator பற்றிய ஒரு சந்தேகம் வந்து எப்பவுமே உண்டு. இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் வருகிற பொழுது அவங்களுக்கு என்ன சொல்கிறோம்னா, இந்த இன்டென்சிவ் கேர் யூனிட்டுங்கிறது it is an organ supportive unit. ஆர்கன்கிறது என்னென்னா உடல் உறுப்புகள். இப்போ மூச்சு திணறல்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் நானும் மூச்சு விட்டுட்டு இருக்கிறது, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறேன், நான் மூச்சு விடுறது என்னோடய உணர்வுக்கே போகாது. என்னைக்கு நாம் மூச்சு விடுறதை நாம் உணர்றோமோ, என்னமோ மூச்சு விடுறது தெரியுதே அப்படின்னு நினைக்கிறோமோ, அப்போ ஆபத்து வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த மூச்சு திணறல்னால உங்களுக்கு உடம்புல ஆக்சிஜன்கிற நல்ல காற்று குறையுது, கரியமில வாயுங்கிற அதிகபட்சமான ஒரு விஷ வாயு உங்கள் உடம்புல அதிகமாயிட்டு வருதுன்னு சொன்னோம்னா அதை வெளியேற்றக்கூடிய திறன் உங்களுக்கு இல்லாமல் போகுது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எந்த சப்போர்ட்டுமே வச்சுக்கிட்டிங்கன்னா அது சப்போர்ட் தானே ஒழிய அது தெரப்பி இல்லை. நாம் வந்து ventilator தெரப்பி, ventilator ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்கிறதே இல்லை. ஏன்னா இந்த வென்டிலேட்டரில் பேஷண்ட்டை போடுறதுனால அவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய நோய் குணமாவதில்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரீசெண்டாக நீங்கள்லாம் கொரோனா வியாதி பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. கொரோனா வந்து உங்களுக்கு மூச்சு திணறல் வரும், ஆக்சிஜன் குறைஞ்சி போயிடும், வென்டிலேட்டரில் போடுறாங்க. வென்டிலேட்டரில் போட்டால் கொரோனா வியாதி சரியாகாது. கொரோனா வியாதி லங்ஸில் உட்காந்துட்டு தான் இருக்கும்.
அது சரியாகிறதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். அந்த நாட்கள் வரைக்கும் இந்த வென்டிலேட்டருங்கிறது அவங்களோட மூச்சை டேக் ஓவர் பண்ணிக்கிச்சுன்னா அந்த கொரோனா வைரஸ் அவங்க உடம்புலேருந்து வெளியே போகிற வரைக்கும் ஒரு டைம் கிடைக்குது, லைஃப் சேவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகுது. வென்டிலேட்டருடைய வரவுக்கு பிறகு தான் critical care யூனிட்ஸுக்கே பெருமை வந்தது. critical care யூனிட்ஸ் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, தீவிர சிகிச்சைக்கு போனால் உயிர் பிழைச்சிக்கலாம்னு நினைக்கிற அந்த இடம் அந்த ventilator எல்லாம் இருக்கிறதுனால தான். ventilator இல்லாத ஹாஸ்பிட்டல் இன்றைக்கி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். எப்போ அனஸ்தீசியாவில் போடுறோம், அனஸ்தீசியாவில் போடும்போது மயக்கம் கொடுத்து அனஸ்தீசியா போடும்போது ventilator தான் அவங்களுக்கு மூச்சு விடும். மயக்கத்தினுடைய உச்சம் இருக்கிற பொழுது மூச்சு விடக்கூடிய திறமை குறைஞ்சி போயிடும். அப்போது அந்த வென்டிலேட்டரில் போட்டு தான் மயக்கத்துலேருந்து வெளியே எடுக்கும் போது ventilator சேர்த்து எடுக்கிறோம். என்னைக்கு உங்களுடைய நோய் குணமாகுதோ அன்னைக்கு நீங்கள் ventilator வெளியே வந்துடுவீங்க. நோய் குணமாவதற்கு ரொம்ப நாட்கள் ஆகுதுன்னா அந்த நாட்கள் வரைக்கும் உங்கள் உயிரை பிடிச்சி வச்சிருக்கிறதுக்கு உதவுறது தான் இந்த ventilator. இப்படித்தான் டயாலிசிஸுமே. கிட்னி ஃபெயிலியருக்கு டயாலிசிஸ் சஜஸ்ட் பண்ணால் பெருவாரியான பீப்புள் நினச்சிக்கிறது டயாலிசிஸ் பண்ணால் கிட்னி ஃபெயிலியர் சரியாயிரும். இன்றைக்கி டயாலிசிஸ் பண்ணீங்களே டாக்டர், ஏன் இன்னும் தேவைப்படுது அப்படின்னு கேட்பாங்க. இன்னும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகலையான்னு கேட்பாங்க டயாலிசிஸில். அப்படி இல்லை, டயாலிசிஸ்ங்கிறது ஒரு சப்போர்ட். அந்த டயாலிசிஸ் சப்போர்ட்டில் இருந்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியராக இருந்தாலும் உங்களுக்கு வாழ்நாள் இன்க்ரீஸ் ஆகுது. கிட்னி ஏன் ஃபெயிலியர் ஆச்சோ அந்த கிட்னியிலிருந்து வெளியேறும் போது, அந்த கிட்னி இம்ப்ரூவ் ஆகும்போது உங்களுக்கு டயாலிசிஸ் அவசியம் இல்லாமல் போகும்போது வெளியே வந்துடும். ஸோ வென்டிலேட்டர்னு ஒன்று பயப்படவே பயப்படாதீங்க. ventilator உங்களுக்கு தேவைப்படும் போது நாங்களே எங்களுக்குள்ளார பேசிப்போம் டாக்டருங்களுக்குள்ளார. By putting the patient on to the ventilator we are not doing any harm to them, but not putting them on to the ventilator you are definitely causing ஹார்ம்னு சொல்லுவோம். ஸோ நோயாளிக்கு தேவைப்படுகிற பொழுது சிறு சந்தேகம் இருந்தால் கூட அவங்கள வென்டிலேட்டரில் போட்டிருக்கிறது பேஷண்ட்டுக்கு சேஃப். போடாமல் தவிர்க்கிற பொழுது தான் அதை போட்டிருந்தா நல்லா இருந்திருக்குமே, உயிர் பொழைச்சிருந்திருப்பாருன்னு பேச்சே எங்கள் டாக்டருங்க மத்தியில் வரும். ஸோ அதனால் நம்பிக்கை வைங்க ventilator மேலே. வென்டிலேட்டர்லேருந்து எடுக்கிறோம்னா நல்லா இருக்கிற சமயத்தில் தான் எடுப்போம். வீனிங் ஃப்ரம் the வென்டிலேட்டர்னு சொல்லுவோம். தாய்ப்பாலை எப்படி ஒரு குழந்தைக்கு மறக்கடிப்பதற்கிற ப்ராசஸை வீனிங் சொல்கிறோமோ அதே போல் வென்டிலேட்டரில் பழக்கப்பட்ட உடம்பை வென்டிலேட்டரிலிருந்து வெளியே எடுக்கிறதுக்கு ஒரு வீனிங் ப்ராசஸ் இருக்குது. அந்த வீனிங் ப்ராசஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிற பொழுது தான் அவங்கள ventilator நம்ம வெளியே எடுப்போம். அப்படி வெளியே எடுக்கணும், சக்ஸஸ் இல்லைங்கிற போது அது வந்துட்டு டூ not ரெசிஸ்டேட்னு ஒரு கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அந்த நேரங்களில் வென்டிலேட்டருடைய அவசியம் இல்லை அப்படின்னு எல்லாரும் பேசி கலந்து பேசி மருத்துவர்களும் உறவினர்களும் முடிவு செய்கிற பொழுது ventilator வெளியிருந்து எடுத்துக்கலாம். ஸோ வென்டிலேட்டருங்கிற அந்த பொதுவான பயம்தான் எங்களுக்குமே ரெகுலராக நாங்கள் பேஷண்ட்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் கூட வென்டிலேட்டர்னு சொன்னால் பயப்படுறவங்க தான் அதிகம். வேண்டான்னு சொல்லி நாளில் கடத்துகிறவங்களும் நிறையா பேர் இருக்காங்க. இன்றைக்கி போட்டுங்கம்போம் வேண்டான்னு சொல்லுவாங்க. நிறைய இடத்துல விசாரிச்சுட்டு அப்புறமா வருவாங்க. விசாரணையில் அவங்க விசாரிக்கக்கூடியவர்களும் நல்லவர்களாக இருக்கணும், நல்லா ventilator பற்றிய அனுபவம் இருக்கிறவங்களா இருக்கணும். அவங்க ஏதாவது இவங்களுக்கு தவறுதான கைடன்ஸ் கொடுத்தாங்கன்னா தான் அந்த டிலே நடக்கும். வென்டிலேட்டர்னால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது வென்டிலேட்டருடைய வருகைக்கு பிறகு தான் ஐசியூலேயே சக்ஸஸ் ரேட் அதிகமாச்சு.
இந்த அடிக்கடி அனஸ்தீஷியா கொடுக்கறதுனால ஏதாவது பாதிப்பு வருமா? சில பேர் பல்லுக்கு பார்ப்பாங்க.
ஒன்றுமே இல்லைங்க. Repeated anaesthesia is not causing any harm. நான் கூட உங்களுக்கு சொன்னேன், நான் வந்துட்டு அனஸ்தீசியானுடைய மருந்துகளுடைய எஃபெக்ட் உங்கள் உடம்புலேருந்து போயிடுச்சுன்னா அது எந்த தடையும் விட்டுட்டு போகாது. நான் வந்துட்டு போனேன் அப்படிங்கிறது டோட்டலாக வெளியே போயிடும். திருப்பி திருப்பி கொடுக்கறதுனால உங்களுக்கு எந்த விதமான ஆபத்துமே கிடையாது. இந்த ஒரு எண்ணம் எப்போ வரும்னு சொன்னோம்னா, முதுகில் இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருப்போம், ரீஜனல் அனஸ்தீசியான்னு. அதே பேஷண்ட்டுக்கு ஒரு 10 நாள் கழிச்சோ இல்லது 6 நாளோ 6 மாதம் கழிச்சோ எப்போவாவது இடைவெளியில் மறுபடியும் அந்த முதுகில் இன்ஜெக்ஷன் போடணும்னா நிறைய பேர் கேட்குறது உண்டு, நான் இப்போ தான் போட்டுக்கணும் டாக்டர், மறுபடியும் போடலாமான்னு. தாராளமாக போட்டுக்கலாம். இப்போல்லாம் வந்திருக்கிற அந்த இன்ஜெக்ஷனுடைய அளவு வந்து ரொம்ப சிறிய அளவு, மிக பெயின்லெஸ்ஸாக இருக்கக்கூடியது. அதனால் அப்படி போட்டுக்கிற பொழுது எந்தவித ஆபத்துகளும் கிடையாது. ரிப்பீட்டட் அனஸ்தீசியானாலையும் எந்த ப்ராப்ளமும் இல்லை.
வழி விடாம இருக்காங்க இன்னைக்கு இருக்கிற பொதுமக்கள். முந்தியெல்லாம் ஒரு சைரன் ஒலி கேட்டாலே அவங்கவுங்க விலகிப்பாங்க. இப்ப என்னன்னா யாருமே விலகி இருக்கிறது இல்ல. இது வந்துட்டு அப்படியே அவங்களும் 10ஓட 11ஆ நின்று வராங்க. இது வந்து தப்பு இல்லையா? அது நீங்க கொஞ்சம்.
கண்டிப்பாக இதில் என்ன சந்தேகமே இல்லை. இந்த ambulance சத்தம் கேட்டுச்சுன்னா ஒரு உயிர் அங்கே தன்னுடைய வாழ்க்கைக்காக துடிச்சிட்டு இருக்கிறது தான் எல்லாத்துக்கும் உடனே எண்ணங்கள் வரணும். அப்படி எண்ணம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக விலகுங்கிறது வந்து ரிஃப்ளெக்ஸ், அனிச்சை செயலாக நடக்கணும். அப்படி நடக்கலைன்னா அது கோளாறு நம்மகிட்ட இருக்குன்னு அர்த்தம். ஒவ்வொரு ஜனங்களும் அதை உணர்ந்துக்கணும். அந்த ambulance வருகிற பொழுது ரிஃப்ளெக்ஸாக வழி விடக்கூடிய அந்த மனப்பான்மை வரணும். அது கண்டிப்பாக ஆம்புலன்ஸுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, ஒரு உயிருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை கண்டிப்பாக எல்லாரும் செய்யணும். இந்த அவேர்னஸ் நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்குது, இப்போ வந்துட்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்லி திங் இந்த டிராஃபிக்கில் அந்த சமயங்களில் நடக்காதே ஒழிய ஒரு விரிஞ்சு அகலமாக இருக்கக்கூடிய சாலைகள் அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறத நம்ம பார்க்குறோம். ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துட்டதில் ரொம்ப ஹாப்பி. மீண்டும் சந்திப்போம்.